Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட மே 15 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. மே 16 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சுமங்கலி பூஜையை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்ட்டு மகா வந்து ஒரு பிளானை போடுறாங்க. எசைக்கு சொன்ன பிளான் தான். மகா வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுறக்காக வந்து வேகமாக ஓடி வராங்க. ஐயோ எனக்கு நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு வராங்க. அதுங்களையும் தடுக்கி விழுந்து இடுப்பு வலி விழுந்துருச்சு. எஸ், இடுப்பு உடஞ்சிருச்சு. அவங்களுக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் தான் பண்ணுவாங்களா, இல்லை அந்த சுமங்கலி பூஜையை நடத்தட்டும் அப்படின்ட்டு மற்றவங்கெல்லாம் வந்து வேறு யாராவது வச்சு அவங்கள ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போகிறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் அவங்க ஃப்ளாப் ஆயிடுச்சு அப்படின்னு இருக்க. நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குப்பா. அந்த ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து இருக்கால்ல, அவளை விட்டுட்டு ஸ்னேகாவுக்கு பர்த்டே செலிப்ரேஷனுக்காக போகிறான். அந்த இடத்துல வந்து மழை வந்துடுது. அந்த இடத்துல இன்னொரு ஷாக்கு இருக்குதுப்பா ஸ்னேகாவுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராம் வரான். யார் அந்த ராம் அப்படின்னு பார்த்தோம்னா, கல்யாணத்தன்னைக்கு, அதாவது ஆறுமுக கல்யாணத்தன்னைக்கு பிரச்சனையாகி தான் வந்து சிந்து கழுத்தில் வந்து சிவா தாலி கட்ட வேண்டியதாக ஆயிடுச்சு. ஆனால் அங்கே வந்து ஒரு ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராம்னு ஒருத்தன் ஸ்னேகாவோட பாஸ்ட்டை தெரிஞ்ச ஒருத்தன் வந்திருந்தான்ல, அவன் திரும்ப வந்திருக்கான். அவன் யார் அப்படிங்கிறது தெரியல. அவளோட பாஸ்ட் என்ன, ஸ்னேகாவோட பாஸ்ட் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ அது வந்து தெரிய போகுது கூடிய சீக்கிரத்தில் அப்படின்ட்டு இருக்க. அதை வச்சு தான் வந்து ஸ்னேகா மேலே ஒரு வெறுப்பு உண்டாக போகுது அப்படின்ட்டு இருக்க. ஸ்னேகா வந்து ரூமுக்கு கூப்பிட்டு போயிட்டு மழை வந்துருச்சு, நனைஞ்சிட்றாங்க. ரூமுக்கு கூப்பிட்டு போயிட்டு, நீ வந்து லவ் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து என்னை தொட்டு கூட பார்த்ததில்ல, அந்த அளவுக்கு வந்து நம்ம ரெண்டு பேரும் வந்து அதனால தான் வந்து உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கிஸ் பண்ண போகிறா. சிவா வந்து ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு பிடிச்சி தள்ளி விட்டுறான் அப்படின்னு இருக்க. அந்த இடத்துல சிந்து வந்திருக்கிறா. அவ ஏதோ மழையில் நனைஞ்சிட்டு பார்த்துட்டு இருக்கிறா. ஆனால் வந்து இவங்க ரூமுக்குள்ளே இருக்கிறாங்க. எதை பார்த்துட்டு அழுதுட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரில. ஸோ நாளைக்கு எபிசோட் அப்படி தான் இருக்க போகுது, அந்த பர்த்டே பார்ட்டியாக தான் இருக்க போகுது அப்படின்னு இருக்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா எப்படி இருக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை எபிசோடு தான், நாளைக்கே நடந்துரும் அப்படின்றத இருக்க. எப்படி இருக்க போகுது, என்ன நடக்க போகுது, எதை பார்த்து அழுதுட்டு இருந்தா அந்த ஸ்னேகாவை பார்த்தா, இல்லை வந்து அவள் வேற ஏதோ பார்த்து அழுதுட்டு இருந்தாளா சிந்து அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறதான்.